லான்சியோனாவில் நடந்த நற்கருணை புதுமை. ஏறத்தாழ கிபி 700ஆம் ஆண்டில் இத்தாலியில் லான்சியானோ நகரிலுள்ள அட்ஜிஸ்ட லகாந்தியான் ஆலயத்தில் லத்தீன் வழி திருப்பலி நிறைவேற்ற ஒரு பெசிலியன் குருவானவர் நியமனம் செய்யப்பட்டார். அவருக்கு புளியாத அப்பத்தில் இயேசுவின் திருவுடல் திரு இரத்தம் எழுந்தேறும் என்பதை நம்புவதில் சிரமம் இருந்தது. அவர் திருப்பலியில் அர்ப்பண வார்த்தைகள் இது என் உடல், இது என் இரத்தம் கூறுகையில் அவை அப்பம் உயிருள்ள உடலாகவும் திராட்சை பழரசம் ஒழுங்கற்ற வடிவமும் வெவ்வேறு அளவும் கொண்ட 5 திவாலைகளாய் திரண்ட உயிருள்ள குருதியாக மாறுவதைக் கண்டார். 5 என்பது இயேசுவின் திரு காயங்களின் எண்ணிக்கை. அதன் வழியாகத்தான் பெருவாரியான இரத்தம் வெளியேறியது. அவர் குழப்பமும் அச்சமும் கொண்டவராய் சற்று நேரம் தெய்வீக மெய் மயக்கத்தில் நின்றார். ஆனால் சற்று நேரத்தில் அவர் திருவழிபாட்டு குழுவினர் பக்கம் தன் முகத்தை திரும்பி, நமதன்பு இயேசு கிறிஸ்துவின் உடலையும் இரத்தத்தையும் பாருங்கள் என்று கூறினார். அந்த வார்த்தையை கேட்ட திருவழிப்பாட்டினர் பீடப்பகுதிக்குள் ஓடி வந்து கடவுளின் இரத்தத்தை இறைஞ்ச ஆரம்பித்தனர். அந்த புதுமை புளிக்காத அப்பம் புனித பலிக்கு ஏற்ற பொருள் என்பதை அவருக்கு நிரூபித்தது. சில ஆண்டுகளுக்கு பின் மற்றொரு பெசிலியன் துறவி பங்கு ஆலயத்தின் ஆவணம் பேணும் பகுதியிலிருந்த இது தொடர்பான ஆவணத்தை திருடிவிட்டார். 1574ஆம் ஆண்டிலிருந்து பல தேவாலய புலனாய்வுகள் இந்த புதுமையில் மேற்கொள்ளப்பட்டு விட்டன. இந்த புதுமைக்கான ஆதாரங்கள் இன்று வரை லான்சியோனாவில் உள்ளது. உடற்கூறியல், நோய்க்கூறு அறிவியல், நுண்ணுடற்கூறியல், வேதியியல் மற்றும் மருத்துவ நுண்ணோக்கியல் இவைகளில் பேராசிரியரான பேராசிரியர் ஒடோர்டோ லினோலி மற்றும் சைனா பல்கலைக்கழகத்தின் பேராசிரியர் ரகேரா பெர்டெலி இப்புதுமையில் அறிவியல் புலனாய்வுகளை மேற்கொண்டனர். அதன் அறிக்கை 1971ஆம் ஆண்டில் வெளியிடப்பட்டு உலக நல அமைப்பு உயர் வாரியத்தால் நியமனம் செய்யப்பட்ட அறிவியல் குழுவினால் மறு ஊர்சிதப்படுத்தப்பட்டது. இதன் முடிவுகளாவன: இப்புதுமையின் தசை உண்மையான தசை, இரத்தம் உண்மையான இரத்தம். இந்த தசையும் இரத்தமும் மனித பிரிவினை சார்ந்தது.
இந்த தசை இதய நார்த்தசையை கொண்டுள்ளது. இது போலியாயிருப்பது மிகுந்த அசாத்தியம். அதாவது மிக அதிக சிரமத்துடன் தலை சிறந்த வல்லுநர்களால் மட்டுமே இதை செய்ய முடிந்திருக்கும். இந்த தசையில் மயோகார்டியம், எண்டோகார்டியம், வேகஸ் நரம்பு மற்றும் பருத்த மயோகார்டியம் தடிமனில் இடது வென்ட்ரிக்கிளும் இருக்கின்றன. இந்த தசையானது இதன் இன்றியமையாத கட்டமைப்பின்படி ஓர் இதயம். இந்த தசையும் இரத்தமும் ஏபி இரத்த பிரிவை பெற்றுள்ளன. இயேசுவின் கல்லறையிலிருந்து எடுக்கப்பட்ட இயேசுவை பொதிந்த துணி மற்றும் நற்கருணை புதுமைகளிலும் காணப்படும் இரத்த பிரிவும் இதுவே. சாதாரண குருதியில் உள்ளதை போன்று சரியான விகிதாச்சாரங்களில் புரதங்கள் இந்த குருதியிலும் உள்ளது. குளோரைடுகள், பாஸ்பரஸ், மெக்னீசியம், பொட்டாசியம், சோடியம் மற்றும் கால்சியம் போன்ற தாதுக்களும் காணப்படுகின்றன. இந்த இரத்தம் அல்லது தசையை கெட்டு போகாமல் காப்பதற்கு பொருட்களோ அல்லது காரணிகளோ பயன்படுத்தப்பட்டதற்கான எந்த ஒரு தடயமும் இல்லை. இந்த புதுமையை இன்றும் காணலாம். இன்று லத்தீன் தேவாலயங்களில் பயன்படுத்தப்படும் பெரிய அப்பத்தின் அளவிலான இந்த அப்பத்தசை நார்ப்பொருளாகவும் இளம் பழுப்பு நிறத்திலும் பின்புறமிருந்து ஒளியூட்ட இளம் சிவப்பு நிறத்தையும் அடைகிறது. இரத்தமானது 5 திரண்ட திவாலைகளாக களியுடன் கலந்த இரும்பு துருவின் பழுப்பு நிறத்தில் உள்ளது.